Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். ஒரு டேஸ்டியான ஒரு மட்டன் சுக்கா தான் பண்ண போகிறோம். ஒரு 3/4 கிலோ கறியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் போட்டு, தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாதுங்க. ஒரு 3/4 வாசி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கலந்துட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 7-8 விசில் வரட்டும். இன்னும் ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஒரு 4 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, 2 பட்டை எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கருகக்கூடாதுங்க. லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் பவுடரை அரைச்சி வச்சுக்கலாம். இதான் இன்னைக்கு நம்மளோட நான் சேர்க்க போகிற மசாலா. அரைச்சாச்சு. மட்டன் விசில் வந்துருச்சு. இப்போ அதே கடாய் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். கடுகு கடலைப்பருப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்திக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துறேன். ஒரு 2-3 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. கொழுப்பு இல்லாமல் கறியை வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப எண்ணெய் விட்டுருது. விசில் வந்துருச்சு, இன்னும் ஸ்டீம் போகல. அதுக்குள்ள நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். அப்புறமா ஒரு அரை தக்காளி மட்டுங்க. இது புளிப்பு அதிகமாக வேண்டாம், நல்லா இருக்காது. ஒரு அரை தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ குக்கரில் வெந்திருக்கும்ல ஆட்டுக்கறி, அதை எடுத்துட்டு இந்த தண்ணியோடவே வந்து நம்ம இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். நல்லா கறி வெந்துருச்சு. ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா மட்டன் சுக்கா தண்ணியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் கம்மியாக தண்ணி ஊற்றி வேக வச்சு சொன்னேன். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸோ உப்பு பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நான் அரைச்சி வச்ச மசாலா வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். நீங்கள் காரம் கம்மியாக சேர்த்துக்குவீங்கன்னா தனி மிளகாய் தூள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிருங்க. நல்லா அந்த மசாலா நல்லா கலந்து கறியோட சேர்ந்து வெந்து நல்லா சுண்டி வரணும். இப்போ நம்மளுக்கு மட்டன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கொழுப்பு அதிகமாக இருந்ததுனால ஆயில் விட்டுருச்சுங்க, இல்லைன்னா இன்னும் நல்லா இருக்கும். மல்லித்தலையும் கருவேப்பிலையும் தூவி சர்வ் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.